கைதட்டு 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 கைதட்டு. சிறப்பு சிறப்பு சிறப்பு. முட்டி போடு பாப்பா, முட்டி போடு. உன் மேல சூப்பரா அண்ணமா அருமா அண்ணன். உன் மேல கீ கீன்னு கீச்ச, உன் மேல அந்திரு பண்ணிட்டு நீ உன் மேல டான்ஸ்னா தான் dance.
பின்னாடி பின்னாடி மாறு.
ஆ அச்சா சூப்பரா பண்ணுமா. உன் மேல அந்தர் பண்ணிட்டு நீ உன் மேல கீ கீன்னு கீச்ச.
உம்மாலவா?
ஆமா புது மாடல்மா, மோ புது மாடல் இப்போ வந்துக்குதுமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துக்குது.
என்னடா கொம்மாலன்றதா மாடலு? எங்க வெள்ளலாம் மண்டக மாட்டுங்கிறாரு.
எவனா சண்டை வந்தானோ வாடா போனாலும் எவனுமே கேட்கறது கிடையாது. மம்மாலே மம்மாலே என்ன மம்மாலே புது மாடல் வந்துக்குது.
ஓ, எங்க அம்மால இருக்கிறது மாடலு.
ஆமா புது மாடல்.
உங்க ஒப்பனை இருக்கட்டா?
ஈசுமா சும்மா தான் உக்காந்துக்கிறான். ஈசுமா என்ன பண்றது? எங்க அப்பா கூட அவர் மாதிரி தான் இருப்பாரு, சில்லறை மாத்தி வச்சுக்கினே.
ஐயோ பணங்கானா
என்ன என்னதே பணம் காணுமா? காலம் மாறி விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பணத்திற்கும் கால் பழத்திற்கும். எங்கன்னா பாத்ரூம் போயிருக்கும், வரும் போ.
என்ன படிக்குதுப்பா?
பாத்ரூம் பாத்ரூம் போயிருக்கும்.
ஆஹா, எப்படி போவோம்?
ஆமா மோ சத்தியமா போயிருக்குமா?
எப்படிடா லூசாடா நீ?
ஆ நீ லூசா?
நீ லூசா?
ஆ இல்ல மென்டலு. என்னம்மா பாத்ரூம் போயிருக்குமா?
எப்படி போவோம்?
மோ அந்த நோட்டில் யாருக்கு அவருக்கு வராதான்னா போயிருப்பாரு.
காந்தி தாத்தா
எவ்வளோ நாள் போகாது இருப்பாரு, போயிருப்பாரு. அவர் சும்மா சும்மா பீரோவில் வைக்கிறீங்க, அதில் வைக்கிறீங்க, துணியில் வேறு முஞ்சி வச்சுக்கிறோம். அப்படி என்ன பண்ணுவார் பாவம். காற்றுல எவ்வளோ பேஜாத்துமா அவரு அங்கே வேற வச்சுக்க அவருக்கு அசிங்கமாக இருக்குது. ஒரு நாள் என்கிட்ட வந்து அழுகுறாரு. அந்த நோட்டை என்னால் யூஸ் பண்ணவே முடியல.
வெக்கப்பட
ஐதாறு நஞ்சு போச்சு, கீஞ்சு போச்சு. ஏன்னா அங்கெல்லாம் வைக்கிறாங்கப்பா.
சிவாய முடு.
வாய் முட்டை எப்படி பேச முடியும்?
ஐயா, இவன் இந்த அளவுக்கு பேசணும்னா பாத்ரூம் போய்க்குது, அது போய்க்குதுன்னா யார் ஏன்டா திருட்டு நாயே?
அம்மா நான் தாம்மா வச்சுங்கிறேன். தி திருலம்மா, நானே எடுத்து வச்சுமா.
நீயே எடுத்தா என்ன, திருடுதுன்னா என்ன? எனக்கு ஒண்ணும் புரியல.
இல்லை இல்லை காற்றுல எங்கன்னா அடிச்சு மூடு போய்.
ரொம்ப காத்துல அடிக்குது, காத்து தான் அடிக்குது.
சரி சரி பரவாயில்ல. இந்த பணம் வேணுமா?
ஆமா,
அப்போ நான் கேட்க கேள்வி பதில் சொல்லு, பணம் தரேன்.
கேள்வியா?
ஆமாம்.
ஏன்
ஏ அது ஏபிசியில் முதல் வார்த்தையே அது தெரியும் எனக்கு.
கேள்வி நீங்கள் எழுப்புகிறீர்கள்?
நான் எழுப்புறேன், நான் எழுப்புறேன். முடியல நீ எழுப்பு. ஓகே ஓகே.
ஏ என்னடா என்ன
அத்தை ம் அத்தை ம். ஆனா இன்னைக்கு அது இல்லை. அது சரி இந்தாம்மா குடி. இங்க மாமா, ஒரு சைக்கிள்ல நீ எத்தனை பேர் ஏற்றி போவ?
கேள்வி கேளுங்க. சைக்கிளா?
ஆ மிதி வண்டி இரண்டு சக்கரம் இருக்குமே அது அது
ஆ, ரெண்டு பேரையும் ஏத்திட்டு போவேன்.
ஆ ரெண்டு பேர். பைக்கில் கூட ஆறு பேர் ஏற்றி போவான். ஆனா அதே சைக்கிள்ல நான் எத்தனை பேர் ஏத்திட்டு வருமா?
எத்தனை பேரு?
ஒரு சைக்கிள் நான் பத்தொன்பது பேர் ஏற்றுவேன். ஏய்
எப்படிடா இதெல்லாம்
ஏத்துவேன், நான் ஏத்துவேன், ஏத்து போய்க்கிறேன்.
எப்படி கணக்கு?
எப்படியா சொல்லுமா? சைக்கிள் ஓட்டு மொத்த நான் ஒரு ஆள்.
இல்ல நான் கேக்குறேன், கரெக்டா சொல்லணும். இந்த மாத்தி மாத்திலாம் கணக்கு சொல்லணும்.
மோ அதெல்லாம் நான் மாற்றி சொல்ல மாட்டேமா.
ஆ இரு இரு நான் எண்ணிக்கிறேன் இரு.
பத்தொன்பது பேர் நான் ஏற்றி போய்க்கிறேன். என்ன நான் ஒரு ஆள், உன்னை எத்தனை பேர் ஏற்றணும்?
நீ ஒரு ஆளு. ஆ பதினெட்டு பேர் வரணும்.
இன்னும் பதினெட்டு பேர் ஏற்றணும் அந்த சைக்கிளில். முன்ன ஒரு ஒன்பது, பின்னாடி ஒரு ஒன்பது, ஒன்பது ஒன்பதாம்.
பதினெட்டு.
என்ன ஒரு சேத்தா பத்தொன்பது பேர் ஏற்றி மாட்டி போடி அப்பா. காலையில் எத்தனை பேர் ஏற்றி போறானோ? ஏத்துவானோ? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்குதாப்பா எனக்குதாப்பா. ஒன்பது ஒன்பது. போயிட்டார்.
அப்போல பாடிக்காதான் நல்லது.
அவர் பெய்து விட்டார்.
ஏன் கால் அடிக்கலடா சொல்ற?
அவர் காலில் அடிச்சுட்டு போவார். ஏம்மா
எப்படி வரும் அந்த வார்த்தைலாம்?
செக் பண்றான், நான் ஸ்ட்ராங் ஆக்கிறனா இல்லையா?
என்னப்பா என்னது என்னத்த செக் பண்றாங்க?
செக் பண்றேன், நான் ஸ்ட்ராங் ஆக்கிறனா இல்லையா?
ஆமா ஆமா. ஏய் சொம்பள போடுறேன்
டேய், இன்று ஆடலா பாரம்,
நல்லது.
கொம்புல போடும்.
பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கிற விருந்து.
இந்த ஆளு இவ்வளோ போட மாட்டானா?
தாய் இருந்த போதிலும் இசைக்கு உருகார் எதற்கு உருகார்.
ஆ ஆ ஆ கரெக்டு.
இவள் இசையிலே மயங்கி எனது முத்தாரத்தில் பரிசாக அளிக்கும்.
ஓ அடப்பா, இந்த ஆள் கஞ்சி பிசுன்னு இருப்பா, அஞ்சு நிமிஷம் கூட மாட்டாப்பா. மாலை கேட்டப்பா. ஆஹா, நாங்க நினைச்சது ஒர்க் அவுட் ஆகுது.
உன் இசைக்காக என் முத்தாரத்தை உனக்கு வைரமாலை கொடுக்கின்றேன்.
கவுந்துட்டான் மாமன்.
இதையா? ஐயா ஐயா எனக்கா?
நீயா?
ஆமாம்மா உனக்கு கேட்கதான்.
ஆஹா, விந்துட்டாமா அந்த ஆள் விந்துட்டான், சிரிக்கிறான்ப்பா.
ஏய் ஏய், எங்க விழுந்துட்ட?
ஒன்னும் இல்லைங்க ஐயா, அங்க ஒருத்தர் விழுந்தாரு, சொல்றேங்க.
இசையில் மயங்கி விட்டுதான். அவர் விழுவார், நான் விழுவேனா?
ஐயா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அஞ்சு ரூபா கொடுக்க மாட்டான்.
ஐயா இத போய் எனக்கு தரீங்களே, இது எவ்வளவு விலை உயர்ந்தது.
எனது மனைவி மணி மேகலை இது.
செய்யல மீனாட்சி கல்ல வாங்குங்க.
அதுலடா இது. டேய் முத்தாரம்டா, உனக்கு எங்கன்னு தெரியும் போது வாங்கி பார்த்தா பணத்துக்கு கஷ்டம் தெரியும்.
அடப்பா, நான் பதினஞ்சு ரூபா வாங்கினது அது இல்லைன்னு பார்த்தேன்.
சரிம்மா, உனக்கு இல்ல
சரிங்க, நான் என்னுடைய இல்லத்திற்கு சென்று
விட மாட்டாருமா அவர். யாரு?
இனி முதல்ல நான் உன்னை விடுவதாயில்லை.
அவ்வளோதான், அதுக்கு தான் மாலை கொடுத்துக்கிறார்.
உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனி மாளிகை, தலகாணி,
ம் ஆ தலைகாணி வேற இருக்குது. கெஸ்ட் ஹவுஸ் அரண்மனைக்கு பின்னாடி ஒரு மாளிகை இருக்குது பாரு.
Guest house.
ஆ ஆ ஆமா,
எனக்கும் அதேதான் அதேதான்.
கெஸ்ட் ஹவுஸ் ஆல்ரெடி
நீ போமா, பின்னாடி அவர் வருவார்.
எனக்கு ரூம் இருக்கா?
ஆமா.
ஐயா, இயற்கை காத்தோட இருக்கு பாருங்க.
ஆ பாத்தியா, பொண்ணே சொல்லுதா போ.
ரொம்ப நன்றி ஐயா.
அந்த ஆள் நைஸ் அனுப்பிச்சிட்டான்.
அம்மா, இந்த முப்பது விழா மிக சீர சிறப்பு முடிந்தது.
இது பாரு, மன்னர் கூட ஒண்ணு மாதிரியா இருக்கிறாரு.
மன்னா, இனி என்னுடைய நாட்டிற்கு சேர வேண்டிய வரிப்பணத்தை செலுத்த வேண்டாம்.
நாம் இருவரும் நண்பர்களாகிவிட்டோம். அது மட்டுமல்ல, பல நாடுகளுக்கு சென்று பல வித்தைகளை கற்று வர வேண்டும்.
என்னங்க வித்யா கத்துக்க போறேன்.
அதனால் அவசரமாக நாட்டின் நல்ல நல்ல
வித்யா ஆமா, ஒரு வித்யா
நலத்தை காண வேண்டும்.
மோகன்ராய், நீ பகைவனா இருந்தவன் விருந்தினரா வந்து விட்டாய். அனைத்து விழா கண்டுகளித்து விட்டு உண்ட பிறகு உன் நாடு செல்வாய்.
ஆகட்டும், வருகின்றன.
பாய் பாய்
இந்த முப்பது விழா மேல சீரும் சிறப்பு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆமா சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
வெற்றிகளை முடித்து விட்டாய். அனைவருக்கும் உணவளிக்கும்.
சூப்பரா சூப்பரா. நம்ம நம்ம
ஆமா.
நாம் நினைத்தால் போல் அனைத்து வேலையும் கச்சிதமாக முடிக்கிறேன்.
மன்னர் கவுந்துட்டாரு.
இனி முதற்கொண்டு நான் அனைவரின் நாட்டுக்கு ஆரம்பம் ஆரம்பதி பாதப்பட்டிருக்கிறேன்.
ஏ ஏ அது போ பார்க்கலாம்.
புறப்பட.